ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் அதிரடியாக வந்து சீனு மாயா ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இங்கே பத்மாக்கும் சரி, மகாலிங்கம் சாரு மூணு பேருக்கும் செம ஆப்பு வச்சுட்டாப்புல ரகுராம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் எபிசோடு. தனா வந்து மாயாவை வந்து வேகமாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கப்ப வந்து அப்பா அங்கே தான் நிற்கிறாங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, மரியாதையாக போய் வந்து பேசு. என்ன பேசணும் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. சும்மா வந்து இந்த மாதிரி நடிக்கிற வேலை வச்சுக்காத, அப்பா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல, அந்த விஷயத்தை வந்து உன் மனசில் உள்ள வந்து ஆசையை வந்து நீ போய் வந்து முதல்ல வந்து சொல்லு. நீ சொன்னேன்னா நிச்சயமாக வந்து கேட்பாங்க. எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து ஆசைப்பட்டதை வந்து கேட்கணும், வாய் விட்டு வாய் விட்டு கேட்டால் தான் முதல்ல கிடைக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்க. உனக்கு சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டிருக்க, காதலிச்சிருக்க, அப்படி இருந்தும் வந்து நீ இப்படி வந்து வேண்டான்னு உன் குடும்பத்துக்காக வந்து இவ்வளோ தியாகம்லாம் செய்யாத, நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு போய் பேசு அப்படின்னோடனே, இல்லை அவங்கக்கிட்ட போய் பேச எனக்கு மனசு வரல, நான் வந்து குடும்பம் தான் எனக்கு முக்கியம், பெரியப்பா என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சரி அப்படின்னோடனே இந்த பக்கம் தனா விடவே இல்லை. இங்கே பாரு, இன்னொரு 5-6 வருஷம் கழித்து வந்து சீனுவை கல்யாணம் பண்ணியிருக்கலான்னு நீ நினச்சி ஃபீல் பண்ணுவேன், அது எனக்கு நல்லாவே புரியுது, நான் சொல்கிறேன் வான்னு சொல்லிட்டு தனா வந்து போய் தர தரன்னு இழுத்துட்டு போய் அப்பா உங்ககிட்ட வந்து மாயா ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன மாசம் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பின்னாடிலேருந்து தனா வந்து சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்ங்கிற மாதிரி, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, இப்போ வந்து ஓலையை வாசிக்க போகிறது தான், இன்னும் உதவியெல்லாம் செய்ய வேணாம், அப்படி போய் வந்து பக்கத்தில் வந்து சாமி கிட்ட வந்து நின்றுக்க, எல்லாமே நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னோடனே, ஏன் அப்பா கிட்ட எதுவும் சொல்லாமல் விட்டுட்டேன், என் பெரியப்பா முகத்தை பார்த்து எனக்கு சீனுவை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ல எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வெளியில் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் பத்மாவும் சரி சாரு பார்வதி 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரு என் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறத நினச்சா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து மணி வந்து தனியாக கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கப்போ வந்து பத்மா வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன விஷயம், ஏன் இப்படி வந்து டல்லாக இருக்கீங்க அப்படின்னோடனே, எனக்கு வந்து சுத்தமாக இந்த கல்யாணம் நடக்கிறது பிடிக்கல, நான் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட போகிறேன் அப்படின்னோடனே, ஏன் இப்படி, அவர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியாதுன்னா, எனக்கு நல்லாவே தெரியும், மாயாவை வந்து கதிருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிக்கிறாங்க. ஆஹா இவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறதுக்குள்ளே, இல்லை ஓலை படிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நான் ரகுராம் அவர்கிட்ட போய் வந்து சீனுக்கு மாயாவை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சபையில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே, இந்த பக்கம் மணியை அழைச்சிட்டு வந்து டக்குன்னு ரூம்குள்ளே வச்சு கதவை தள்ளி சாத்திடுறாங்க பத்மா. இங்கே பாருங்கள், ஓலை படித்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் இந்த ரூம்லேயே இருங்க, நீங்கள் அது வரைக்கும் வெளியில் வரக்கூடாது, வந்தால் ஏதாவது குட்டையை குழப்பி விட்ருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திடுறாங்க.
இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து நிச்சயதார்த்த பத்திரிக்கை எல்லோரும் வந்து படிக்கிறதுக்காக வந்து ரெடியாகி நிற்கிறப்ப வந்து எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறப்ப கரெக்டாக வந்துடுறாப்புல மகாலிங்கம். மகாலிங்கம் வந்தோன்னே வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து மணி வந்து கதவை வந்து தட்டிட்டு வந்துடுறாப்புல. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஓலை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து நீ எதுக்கு வந்த, உன்னையெல்லாம் வந்து யார் உள்ளே விட்டது அப்படின்னு வந்து மணி வந்து கோவமாக பார்த்துட்டு கத்துறாப்புல. பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க, அதனால் வந்து அவங்களெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெலாம் எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிறப்ப ரகுராம் வந்து பரவாயில்ல அவங்களும் இருந்துட்டு போகட்டும், அவங்க பொண்ணை பார்த்தவங்க இங்கே தான் இருக்கணும், அது கரெக்டு தான் அப்படின்னு ரகுராம் சொன்னோன்னே ஒரு செகண்ட் வந்து எல்லோரும் வந்து யோசிக்கிறாங்க. சரி மொதல் பத்திரிக்கை யாரை படிக்கிறது அப்படின்னு கேட்குறப்ப ரகுராம் வந்து அதிரடியாக சொல்கிறாப்புல, இந்த மாதிரி சீனு பத்திரிகையை படிங்க அப்படிங்கிறப்ப பத்திரிக்கை வந்து படிக்கிறாங்க. படிக்கிறப்ப தான் வந்து செம ட்விஸ்ட்டு வச்சுருந்தாப்புலன்னு சொல்லலாம். கரெக்டாக சீனு மாயா ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணங்கிற மாதிரி பத்திரிக்கை படித்தோன்னே இந்த சூப்பர் மச்சான், நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்கள் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ஜானகி வந்து அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காங்க. மாயா வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க. சீனு முகத்து பூரா வந்து அவ்வளோ பூரிப்போடு இருக்காப்புல. அந்த பக்கம் வந்து பத்மாவும் சரி இந்த பக்கம் சாருவும் ரெண்டு பேரும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இப்போ வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு மகாலிங்கம் வந்து கத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க ரகுராம் கிட்டக்க. இப்படி நீங்கள் முடிவு எடுக்கலான்னு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாரு, உன்கிட்ட வந்து நான் பேசவே கூடாது நியாயப்படி, பட் இருந்தாலும் சொல்கிறேன், இந்த கல்யாணம் வேண்டான்னு நீ தானே முடிவு பண்ண, ஊரறிய வந்து இந்த கல்யாண பத்திரிகையை கிழிச்சு போட்டது நீ, என் குடும்பத்தை வந்து என் தங்கச்சி குடும்பத்தை வந்து நீ வந்து ஏன் நான் வேணான்னு சொல்லி உன் வீட்டுக்கு வந்தவங்கள காசு இல்லை அது இல்லைன்னு சொல்லி அவமானப்படுத்திட்டு இப்போ என்னடான்னா வந்து நீ வந்து நான் எப்படி வந்து சாருவை வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் முடியவே முடியாது. சீனுவோட மனசில் வந்து மாயா தான் இருக்கா, அவங்கள கஷ்டப்படுத்தணுங்கிற வந்து எண்ணம் எனக்கு துளி கூட கிடையாது. அவங்களும் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் என்ன முடிவு எடுத்தாலும் ரெண்டு பேரும் சின்ன பசங்க வந்து சரின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஆசைக்கு நான் மதிப்பு கொடுக்கலன்னா அப்புறம் நான் என்ன வந்து அவங்களுக்கு வந்து அப்பா மாதிரி, அதெல்லாம் கிடையாது. என் பசங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது தான், இதுதான் சரியான முடிவு அப்படின்னு வந்து சொன்னோன்னே மகாலிங்கம் மறுபடியும் கத்துறாங்க, இந்த மாதிரி வந்து நம்ப வச்சு ஏமாத்துறீங்களே அப்படின்னு சொன்னோம். யார் ஏமாத்துனா? ஊரறிய வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்கள வந்து நான் வந்து மறுபடியும் வந்து இப்போ அழைச்சது காரணம் என்ன, சாருக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே உடனே சாரு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏமா எனக்காக வந்து நீங்கள் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சீனு கூட வந்து என்ன சேர்த்து வைக்கிறது தானே முறை, அதை விட்டுட்டு அவங்களுக்கு சேர்த்து வைக்கிறது என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னோடனே, இங்கே பாருமா, அவன் மனசில் சீனு மனசில் மாயா மட்டும்தான் இருக்கா, நீ வந்து உன்னை வந்து அவன் வந்து மனசார நினைக்கல, அதனால் வந்து நீ தான் புரிஞ்சுக்கணும், இது ரெண்டு பேரையும் வலுக்கட்டாயமெல்லாம் சேர்த்து வச்சு வாழ வைக்க முடியாது, அது நல்லாவும் இருக்காது, உன்னை வந்து இன்னொரு பத்திரிக்கை இருக்குல்ல அதை படிக்கிறேன் அப்படின்னோடனே கதிர் வந்து அந்த பக்கமாக பார்த்து சிரிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து அமைதியாக இருந்தப்போ வந்து கதிர் கூட தான் வந்து சாருக்கு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அப்படி எதுவும் கிடையாது. சாருவை வந்து இப்போ தன்னோட பொண்ணாக வந்து ரகுராம் வந்து தத்தெடுக்கிற மாதிரி வந்து பத்திரிக்கை வாசிக்கிறாங்க. இதுக்கு என்ன முடிவு நீ சொல்கிற சாரு அப்படின்னா, எனக்கு முழு சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சாரு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் மகாலிங்கத்திட்ட கேட்டப்ப வந்து உங்கள் முடிவு தான் இறுதியானதுன்னா எனக்கும் சந்தோஷம் தான், என் பொண்ணு உங்கள் வீட்டில் வந்து சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, சாருவோட வாழ்க்கையை நல்லபடியாக நான் பார்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து எல்லோரும் பத்திரிக்கை எல்லாம் வாசித்து முடித்தோன்னே சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் பத்மா வந்து சாருவை அழைச்சிட்டு வந்துட்டு சாரு செம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நிச்சயமாக நான் இந்த கல்யாணத்தை வந்து நடத்தவே விடமாட்டேன், நிறுத்திடுவேன், நான் தான் உங்கள் வீட்டுக்கு மருமகன், அதைத்தான் நானும் உனக்கு சொல்கிறேன்னு பத்மா வந்து வாக்கு கொடுக்குறாங்க, சத்தியம் பண்ணி செய்கிறாங்க சாருக்கிட்ட. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் இந்த வீட்டு மருமக, இதை யார் தடுத்தாலும் நடக்கவே முடியாது அப்படின்னு தடுத்து நிறுத்த முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து கதிர் வந்து மாயா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் நீ வந்து என்கிட்ட வந்து லவ்வெல்லாம் வந்து பண்ணுறேன், மாமா எடுத்த முடிவு என்னன்னு தெரியுமான்னு கேட்டதுக்கு நீயும் தெரியும்னு சொன்ன, இப்போ என்னடானா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கியே அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு முன்னாடியே தெரியும் முடிவு, சும்மா உனக்காக வந்து விளையாட்டுக்காக வந்து சொன்னேன், மற்றபடி வந்து எல்லாமே நல்லபடியாக தான் வரையும் அப்படின்னா கதிர் வந்து இதை முதலே சொல்லியிருந்தா நான் வந்து பதட்டப்பட்டிருக்க மாட்டேன்ல, எல்லாம் ஒரு த்ரில் வேணும்ல சீனு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து ராத்திரியில் வந்து மாயா வந்து சீனுவை பார்த்து தனியாக வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ சந்தோஷமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும், ரெண்டு பேரோட வந்து உண்மையாக பொறுமையாக இருந்ததுக்காக பார்த்தியா மாயா, நிச்சயமாக இது உனக்கான கிடைச்ச வெற்றி தான் அப்படின்னோடனே, இது உனக்கும் எனக்குன்னு இல்லை, நம்மளோட காதல் வந்து பொறுமையாக எல்லாருக்கிட்டையும் பெரியவங்க மதிப்பு மரியாதையோட சம்மதத்தோட கல்யாணம் நடக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்ல, அந்த பொறுமைக்கான கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சீனுக்கு வந்து மாயா ஹக் பண்ணி கிஸ் பண்ணுறாங்க. அதோட எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருக்காங்க. ஆனால் மகாலிங்கம் வந்து ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணி எப்படியாவது வந்து நிப்பாட்ட பார்ப்பாங்க. ஆனால் அதை எப்படி முறியடிக்க போகிறாருன்னு தான் ரகுராம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங்.